அனைவருக்கும் வணக்கம். Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம் 622407. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. முதுகலை தமிழாசிரியர் பயிற்சி வகுப்பு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வழியாக நடைபெறுகிறது. இன்றைய வகுப்பில் புறப்பொருள் வெண்பாமாலை நூலிலிருந்து வெட்சி படலம் காணலாம். வெட்சி படலத்தில் சூத்திரம் மற்றும் திணை விளக்கம், அதன் வகைகள் மட்டும் இடம்பெறுகிறது. வெட்சி, வெட்சி அரவம், விருட்சி செலவு, வேயே புறத்திரை ஊர்கொலை ஆகோள், பூசல் மாற்றே புகழ் சுரம் துய்த்தல், தலைத்தோற்றம்மே தந்து நிறை பாதீடு, உண்டாட்டு உயர்கொடை புலனறி சிறப்பே, பிள்ளை வழக்கே பெருந்துடி நிலையே, கொற்றவை நிலையே வெறியாட்டு உளப்பட, எட்டிரண்டு ஏனை நான்கொடு தொகையி வெட்சியும் வெட்சித்துறையும் ஆகும். இந்த சூத்திரம் வெட்சித்திணையினுடைய துறைகளை நமக்கு விரித்துரைக்கிறது. ஆசிரியர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வெட்சி திணையும் அதன் துறைகளும் மொத்தம் சேர்த்து 20 என்று குறிப்பிடுகிறார். இந்த 20இல் ஒன்று திணை, துறைகள் 19. ஸோ வெட்சி திணையின் துறைகள் மொத்தம் 19. அது என்னென்ன துறைகள்னு நம்ம பார்க்கலாம். வெட்சி அரவம், விரிச்சி, செலவு, வேய், புறத்திரை, ஊர்கொலை, ஆகோள், பூசல் மாற்று, சுரம் தொய்த்தல், தலைத்தோற்றம், தந்து நிறை, பாதீடு, உண்டாட்டு, கொடை, புலனறி சிறப்பு, பிள்ளை வழக்கு, துடிநிலை, கொற்றவை நிலை, வெறியாட்டு. இந்த 19ம் வெட்சித்திணையின் துறைகள். அப்போ வெட்சி என்றால் என்ன? வெட்சி நிறை கவர்தல். பகை நாட்டுக்கு சென்று பசுக்களை கவர்ந்து வருவது வெட்சி. அப்போது வெட்சி பூவை அடையாளமாக சூடுவார்கள். ஆசிரியர் கூறக்கூடிய வெட்சியின் இலக்கணம் என்ன பாருங்க. வெட்சி என்பது இருவகைத்து. வெட்சி என்பது இருவகைத்து, மண்ணுறு தொழிலும் தன்னுறு தொழிலும் என. இந்த மண்ணுறு தொழில் தன்னுறு தொழில் என்பது என்ன? மண்ணுறு தொழில் என்பது மன்னனுடைய ஆணையை ஏற்று பசுக்களை கவரச் செல்வது. தன்னுறு தொழில் என்பது வீரர்கள் தன்னெழுச்சியாக, தங்கள் மன எழுச்சியாக தாமாக படைநடத்தி சென்று பசுக்களை கவர்ந்து வருவது. கீழே இருக்க இந்த அடிகளை கவனிங்க. வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் சென்று இகன்முனை ஆ தந்தன்று. அதாவது அரசன் கூறிய காலத்தும் கூறா காலத்தும் பகைப்புலம் சென்று அங்கிருக்கக்கூடிய பசுக்களை கவர்ந்து வருவது வெட்சி. ஆக வெட்சித்திணை விளக்கம்: வெட்சி இருவகைப்படும். அவை மண்ணொரு தொழில், தன்னொரு தொழில். மண்ணொரு தொழில் என்பது மன்னன் ஆணையிட்ட காலத்து பகைப்புலம் சென்று பசுக்களை கவர்ந்து வருவது. தன்னொரு தொழில் என்பது வீரர்கள் தன்னெழுச்சியாக பகைப்புலம் சென்று பசுக்களை கவர்ந்து வருவது. வெட்சி நிறை கவர்தல், பகை நாட்டுக்கு சென்று பசுக்களை கவர்ந்து வருதல். நன்றி.